சாப்பாடில் உப்பு அள்ளிட்டு போட்டு வந்துட்டோமே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. 2 மணிக்கிட்ட ஆகுது, ஒருத்தையும் காணோம். எவ்வளோது ஃபங்க்ஷன் வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு வருவா கேட்கலான்னு பார்த்தா ஒருத்தையும் காணுமே. இந்த பக்கத்து வீட்டு பாத்திமாலாம் போதான் செஞ்சா ஆளை காணோமே. சாப்பாடு எப்படினாலும் சொதப்பிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஒரு பாக்கெட் உப்பை கொட்டியிருக்கோம்ல. நம்ம போயிருந்தா என்ன இதுன்னு நேரடியாகவே பார்த்துருக்கலாம். அவ்வளோ மூஞ்சிலாம் எப்படி இருந்துச்சுன்னு. நம்மளை ஊரெல்லாம் கூப்பிட்ருக்க, என்னை மட்டும் விசேஷத்துக்கு கூப்பிடல பார்த்துக்காவா. அவ ஒரு இவா. இந்த பாத்திமா புள்ள வார மாதிரி இருக்கு. ஏட்டி பாத்திமா வரட்டும், சாப்பாடு எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஆ முனியம்மா சொல்லுங்கம்மா. ஏம்மா, எதுவும் வேணுமா? கடைக்கு எதுவும் போகணுமாம்மா?
இல்லை இல்லை டி, கடைக்கெல்லாம் காலையிலே போயிட்டு வந்துட்டேன். சோறெல்லாம் பொங்கிட்டோம் டி, சாப்பிட்டாச்சு. நீ எங்கே போயிட்டு வர?
அது நம்ம முனிசாமி அண்ணன் பேரனுக்கு பிறந்த நாள்லம்மா, இன்னைக்கு கூப்பிட்டுருந்தாவ, அதான் அங்கே போயிட்டு வரேன். பிள்ளை பால்வாடிக்கு போயிருக்கா.
ஓ சரி சரி டி, முனிசாமி வீட்டுக்கா போயிட்டு வர? எனக்கெல்லாம் அழைப்பே இல்லாம் டி. அங்கே வரைக்கும் வந்து கூப்பிட்ருக்கான் பாரு. உன் வீட்டுக்கு என் வீட்டுக்கு என்ன ஒரு செவுரு தானே இருக்குது நடுவில். உன்னை கூப்பிட்டாம இங்கே வந்து கூப்பிடாம போயிருக்கா பத்தியா?
அப்படியேம்மா உங்களை கூப்பிடலையோ என்ன ஏதுன்னு தெரியலையேம்மா. சரி, என் பிள்ளைக்கு வந்திருந்தாவம்மா, அதனால தான் நானும் போயிட்டு வந்தேன். நம்ம செஞ்சதை திருப்பி கொண்டு செய்யணும்ல.
சரி சரி டி, சாப்பிட்டியா? சாப்பாடுலாம் எப்படி இருந்துச்சு? என்னென்ன போட்டிருந்தாவ? சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சா டி?
மட்டன் பிரியாணி இதெல்லாம் போட்டிருந்தாவம்மா. சிக்கன் கிரேவி, மட்டன் பிரியாணி இருந்துச்சு, பிரெட் அல்வா அதெல்லாம் போட்டிருந்தாவ. சைவ சாப்பாடு இருந்துச்சுமா, நான் அது சாப்பிடல. இந்த மட்டன் பிரியாணி தான் கொஞ்சம் போல சாப்பிட்டுட்டு வந்தேம்மா. நல்லா இருந்துச்சு சாப்பாடு, சூப்பராக கிட்டிருந்தாவ. நம்ம ராணிக்கா தான் செஞ்சாவலாமே கேள்விப்பட்டேன். நல்லா இருந்துச்சுமா சாப்பாடு, ஒரு குறை கூட சொல்ல முடியாது. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். வந்தவெல்லாம் சாப்பாடை தான் பாராட்டிட்டு நடந்தாவ.
அப்படியா டி?
ஆமாம்மா. ஏம்மா கேட்குறிய?
இல்லை டி, சும்மா தான் கேட்டேன். அவன் என்ன கூப்பிடலை பற்றியா, அந்த ஒரு இதில் கேட்டேன். சரி சரி டி, நீ போனா பார்த்துக்கிடியேன்.
ஆ சரிம்மா. பிள்ளைய போய் பால்வாடியில் கூப்பிடணும். 3:30 மணிக்கு போகணும்ல. போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்குமா, துணிக்கு சோப்பிடணும். அது சோப்படிச்சிட்டு தான் அவளை கூப்பிட்டு வரணும். சரிம்மா, நான் போயிட்டு வரேன்னே.
ஆ போயிட்டு வாட்டி பாத்திமா. என்ன ஒரு பாக்கெட் உப்பை தட்டி விட்டோமே கேரியருக்குள்ளே. இவ என்ன சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு வந்தவிலாம் அதைத்தான் சொல்லிட்டு போனாவன்னு குத்தி காமிச்சிட்டு போறா. வேற எதுவும் சொல்லி எதுவும் அனுப்பியிருப்பாவளோ? அது எப்படி நல்லா வரும்? உப்பு அள்ளி போட்டது நான் தானே, எப்படி நல்லா வந்திருக்கும்? ஒருவேளை சைவ சாப்பாடில் போட்டிருப்போமோ? கேரியரை சரியாக திறக்க முடியாதனால எதுக்குள்ளே போட்டான்னு வேற கவனிக்காமல் விட்டுட்டோம். இவ சைவ சாப்பாடு சாப்பிடல, அதனால இவளுக்கு தெரிஞ்சிருக்காதான் இருக்கும். வேற யார்ட்டையா கேட்டு பார்ப்போம். கீதா வரால, கீதாட்ட கேட்டு பார்ப்போம். கீதா கீதா.
ஆ முனியம்மா.
மக்களே நல்லா இருக்கே மக்களே. பிள்ளை என்ன செய்தா? நீ என்ன இப்படி வர வர துரும்பா இழைச்சி போயிட்டு இருக்க? ஆளையே வேற பார்க்கவே முடியறதில்ல ஊருக்குள்ள.
என்னம்மா செய்யறத, வேலை கொஞ்சம் கூட. ஆஃபீஸ்லலாம் இப்போ லீவே கிடைக்கிறதில்ல. வேலைக்கு ஓடி ஓடி சரியாக சாப்பிடவும் முடியல, பிள்ளையும் பார்த்துக்கிட முடியல.
அதாம்மா, ஊருக்குள்ள எங்கே வரக்கு நேரம் இருக்குது? இந்த குழுவுக்கு நான் மட்டும் ஏதாவது ஒன்றுன்னா சொல்ல வருவேன், அவ்வளோதாம்மா. அப்புறம் மாதம் மாதம் இந்த குழுவுக்கு துட்டு வாங்கும்போது மட்டும் போவேன், அவ்வளோதான். வேறு எங்கே வெளியில் வரக்கெல்லாம் நேரமே இல்லைம்மா. காலையில் போனால் சாயங்காலம் தானே வர முடியுது. பிறகு நாளைக்கு மறுபடியும் நான் அடுத்த நாளைக்கு போகிறக்குள்ள வேலையெல்லாம் சாயங்காலமே பார்த்து வைக்கணும். ஏதாவது கறி வைக்கணும், சோறை வைக்கணும், துணி அலசி போடணும். அதுலேயே நேரம் போயிடுதும்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் கீதா. ஆமாம், எங்கே போயிட்டு வர இன்னைக்கு?
அது நம்ம முனிசாமி என்ன பேரனுக்கு பிறந்த நாள்லம்மா, அங்கே கூப்பிட்டுருந்தாவ, அதான் போயிட்டு வரேன். நீங்கள் வரலையோ?
இல்லட்டி, என்ன கூப்பிடல.
அப்படியா? அதையும் உங்களை மட்டும் கூப்பிடாம விட்டாவ?
தெரில மக்களே, என்ன கோவமா என்ன தாவமா, அவன் என்ன மட்டும் கூப்பிடல. பார்த்துக்க, பாத்திமா வீடு வரைக்கும் கூப்பிட்ருக்கா, என்ன கூப்பிடல. சரி, சாப்பிட்டீங்களா மக்களே? சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு முனியம்மா, சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு. நான் இன்னும் முருகனுக்கு விரதம் இருக்கறனால கறியெல்லாம் ஒன்றும் சாப்பிடல. சாம்பார் கூட்டெல்லாம் வச்சுதாம்மா சாப்பிட்டேன். நல்லா கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சுருந்தாவ, சாம்பார், ரசம், மோர் இருந்தது. இப்போ ரெண்டு கூட்டுக்கறி, அப்பளம், வடையெல்லாம் இருந்துச்சுமா. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் சைவ சாப்பாடு, பாக்கி எல்லாம் நான் மட்டன் பிரியாணி தாம்மா. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாவ. சாப்பாடு நல்லா இருந்துச்சு, குறையெல்லாம் ஒன்றும் சொல்லுறதுக்கெல்லாம் இல்லை.
அப்படியா மக்களே, நல்லா இருந்துச்சு சாப்பாடு?
கத்திரிக்காய் குழம்புலாம் அவ்வளோ நல்லா இருந்துச்சுமா. இந்த மாதிரிலாம் சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அந்த பழைய காலத்துலலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு குழம்பு நல்லா இருந்துச்சுமா.
ஓ அப்படியாட்டி, சரி சரி கீதா. சரி மக்களே, நீ போ, நானும் வீட்டுக்கு போனேன்னு. சும்மா தான் கேட்டேன், எதுவும் நினச்சிக்கிடாத.
ஆ சரி சரி முனியம்மா. கிழவி எதுக்கு கேட்குறான்னு தெரியலையே.
எப்படி எல்லாம் ஒன்று போல சொல்லி வச்ச மாதிரி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாளுவ. உண்மையாகவே சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சா, இல்லை அங்கே பிரச்சனை நடக்கிறதுக்கு மறைக்கிறதுக்காக ஏன்டா அப்படி சொல்லிட்டு போகிறாளுவளா? அது இவளுகளுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. இவளுக கூட எல்லாம் அவள் சரியாக பேசுறதே கிடையாது. எப்படி இவளுக்கெல்லாம் ஒரே மாதிரி சொல்லிட்டு போகிறாள்? அப்போ நான் உப்பை போட்டேனே, அது எதில் போட்டிருப்பேன்? ஐயோ, எனக்கு தலையே வெடிக்க மாதிரி இருக்குது. நான் தானே கொட்டினேன், கையால் தானே ஒரு பாக்கெட் உப்பை கொட்டினேன். சாப்பாடு எப்படி இருந்தாலும் ஒரு குழம்புலனாலும் உப்பு விழுந்திருக்கணும்ல. இவன் எல்லாம் நல்லா இருக்கு. அவள் கேட்டால் கறி சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சுங்க, இவ்வளோ கேட்டாலும் சைவ சாப்பாடு எல்லாம் நல்லா இருந்துச்சாங்க. பிறகு நான் எதில் தான் உப்பு போட்டிருப்பேன்?
எம்மா முனியம்மா.
ம்.
என்னம்மா முனியம்மா, ஒரே குழப்பமா இருக்கு. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வரவையிலெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு நல்லா இருக்கா சாப்பாடு நல்லா இருக்கான்னு கேட்குவீங்களே. எம்எல்ஏ அவ்வளோ பாசமா மருமக செஞ்ச தொழில் எப்படி இருக்குன்னு எல்லார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிடுதீலோ?
ஏப்பா மூஞ்ச பாரு, ஒன்னதுக்கு யாரு கேப்பா? நான் முனியசாமி வீட்டில் இருக்க அக்கறைனால கேட்டேன் சாப்பாடு எப்படி இருந்துச்சுன்னு. நீ சாப்பாடு செஞ்சா என்ன செய்யலைன்னு எனக்கு என்ன தெரியும்? நீ செஞ்சேன்னு கூட எனக்கு தெரியாது. நீ செஞ்சிருந்தேன்னு தெரிஞ்சிருந்துச்சு என்ன கேட்டிருக்க கூட மாட்டேன். ஆளை பாரு ஆளை. நீ எதுக்கிட்டு என்ன வந்து பார்க்க பேசுத?
அதுவா முனியம்மா, முருகனுக்கு வேண்டுதல் வச்சிருக்கேன், வார வாரம் ஒரு வாட்டி உன்னை வந்து பார்க்கணும் ஏசணும்னு. ஆளை பாரு ஆளை, உன்னை பார்க்கறதுக்கு வேற ஆசைப்பட்டு வாராவளோ. ரொம்ப கவலையா இருக்கு என்ன, போட்ட உப்பு என்னாச்சுன்னு தெரியாம தலையெல்லாம் வெடிக்க மாதிரி இருக்கு என்ன.
உப்பா? உப்பா? நான் என்னட்டி உப்பு? என்னமோ உப்பு உப்புங்க.
இரு இரு, பதறாத பதறாத, போய் சேர்ந்துட போற. ஏற்கனவே வயசாகி தலையெல்லாம் நரைச்சு கிடக்கல, உப்பு உப்புன்னு பதறி இது மேலே போயிடாம.
ஏட்டி, தேவையில்லாம நீ என்கிட்ட வந்து வம்பிழுத்துட்டு இருக்க. நான் என்ன தட்டி உப்பு அள்ளி போட்டேன்?
பாத்தியா, நான் உப்பு அள்ளி போட்டேன்னு சொல்லவே இல்லை, தானா வாயிலேருந்து வருது பாத்தியா? நீ கேரியருக்குள்ள உப்பை போட்டதும் என்ன பார்த்தோன்னே பாக்கெட்டை கீழே போட்டு ஓடுனதும் எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன். என்ன தெரியாத மாதிரி நீ நடிக்காத. இப்போ அந்த உப்பு என்னாச்சுன்னு தானே உனக்கு தெரியணும். நீ போட்டது காலி கேரியரு. சே பாவம் பயவுல, எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலைத்தனம்லாம் பார்த்தது, அது எதுக்குள்ளே போடணும்னு தெரியாம போச்சே. அது ரெண்டாவது கேரியரில் போட்டிருந்தாவது அதாவது மட்டன் பிரியாணி. ஒன்றும் இல்லாத ஓட்டை கேரியரில் போட்டு என்னத்தம்மா செய்யாது. நல்ல வேளைக்கு அந்த கேரியர் ஓட்டையானதுனால அதில் எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு கீழே இருக்க ரெண்டு தட்டில் மட்டும் கத்திரிக்காய் புளிக்குழம்பும் சாம்பாரும் ஊற்றி வச்சிருந்தேன். நீ ஓட்டையாக இருந்த கேரியரில் உப்பு அள்ளி போட்டுவிட்டு எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும் சாப்பாடு. நான் சாப்பாடுக்கு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கிட்டுன்னு நினச்சி கொடுத்து விட்டதா நினச்சி அவிய நினச்சிட்டு இருக்காவ. பாவம் ரொம்ப வாடி போயிட்டேன்னு போட்ட உப்பு ஒரு பிரயோஜனத்துக்கு இல்லாமல் இப்படி சப்புன்னு போச்சே, கவலையாக இருக்கோ. சொல்லியிருந்தீங்கன்னா நானே திறந்து தந்திருப்பேன்ல கேரியரை. சே பாவம்க்கா. என்னக்கா? ஆமாட்டி, கடைசிக்கு ஒரு மோராது கிடச்சிருக்கலாம், அதுலயாவது உப்பள்ளி கொட்டங்கிற சந்தோஷமாவது இருந்திருக்கணும். ஒன்றும் இல்லாமல் இப்படி ஓட்ட கேரியரில் போட்டு இப்படி பாவமா எங்கிட்டு கிடக்காளே. பாத்திமா கீதா ஒரு ஆளை விடலை. இப்பயும் நம்ம வரலன்னு வச்சுக்கேன், நேராக ஃபங்க்ஷன் வீட்டுக்கே போய் அவ்வளோ தண்ணி கேட்டாலும் கேட்டிருப்பா.
ஏட்டி, சும்மா என் மேலே பழிய போட்டு இது பண்ணிட்டு கிடக்காதே. நான் போட்டேன், நீ எப்போ பார்த்த? சும்மா ஏன் நான் போட்டதை அப்பயே பார்த்தேன்னு கேட்க வேண்டியதானட்டி. சும்மா இவளுக்கு என்கிட்ட வம்பிழுக்கலன்னா பொறுக்காது. போங்கட்டி என்கிட்ட ஏதாவது என்ன வந்து பேசிட்டு இருந்தேன்னு அவ்வளோதான் சொல்லிட்டேன், போலீஸில் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
போ, பின்னாடி நாங்களும் வாரேன். என்ன நீ பண்ண வேலைக்கு முதல்ல உன்னை தான் தூக்கி உள்ள வைப்பாங்க. போலீஸுக்கு போகுதான் போலீஸ்க்கு கீழுக்கு பிடிச்சாவா. என்னதான் செய்யணும்னு ஒன்றும் தெரியாம கூறு இல்லாம இப்படி அலைஞ்சிட்டு இருக்கா. வயசுக்கு ஏற்ற அறிவு இருக்கா உனக்குலாம்? இப்பதான் சின்ன பிள்ளை மாதிரி உப்பு அள்ளி போடவும் சர்க்கரை அள்ளி போடவும் திரிஞ்சுட்டு கிடக்கா. என்ன ஒண்ணுமே பேசாம ஓடி போற? செஞ்ச தப்பு ஒத்துக்கிடியோ? எப்படி பேசுவா கிழவி? பாருங்கக்கா, எப்பவும் சீரிட்டு நிக்க ஆள் இன்னைக்கு ஓட்டத்தை பத்தியில கையுங்களவும் மாட்டிக்கிடுச்சுல, அதான் என்ன பேசுதுன்னு தெரியாம ஓடுதா போல. நீயா இருக்கனால இவ்வளோ பொறுமையா நீ எல்லாம் இப்ப இது பண்றதா? நீ நானா இருந்தேன் வைவே ரெண்டு கொடுத்துட்டு தான் பேசுவேன். வயசுக்கு ஏத்தனால தான் அமைதியா நிக்க மாதிரி இருக்கு. பார்க்க வேலை ஃபுல்லா அவ்வளவு ஆகாத வேலை. எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செஞ்ச சாப்பாட்டில் வேற எதுவும் கேரியர்ல போட்டிருந்தா இன்னைக்கு நிலமை நம்ம நிலமை என்ன ஆயிருக்க முடியும் சொல்லு பார்ப்போம். நம்மளை நம்பி கொடுத்த அவியலும் தவிச்சிருப்பாவும், செஞ்சு கொடுத்த நம்மளும் தவிச்சு போயிருப்போம். என்ன வேலை தானே பார்க்க. என்ன என்ன சொன்னாலும் ரோசமும் பயமும் ஒன்றும் வர மாட்டேங்கக்கா. என்னக்கா செய்யுது இவள? போறவையில ஒரு ஆளை விடாம கூப்பிட்டு சாப்பாடு எப்படி இருக்கு சாப்பாடு எப்படி இருக்கு விசாரிக்கிற பத்தியிலக்கா பெரிய அக்கறை மாதிரி. போட்ட உப்பு என்னாச்சுன்னு தெரியாம கிளவி செத்துருவா போல நெஞ்சு வலி பிடிச்சு. சாப்பாடு செஞ்சு கொடுத்த நம்மளுக்கு கூட இவ்வளோ அக்கறை இல்லை, ஏன் மாமியாருக்கு ஏன் சாப்பாடு மேலே எவ்வளோ அக்கறை பாருங்கக்கா. போற ஒரு ஆளை விடாம கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்கா சாப்பாடு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு. என்ன ஒரு நல்ல எண்ணம் பாருங்க. இவளுக்கெல்லாம் என்ன பாவம் பண்ணேன்? அவள் வீட்டில் தான் இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன், நான் தான் வந்துட்டேன்ல, என்ன இங்கே வந்தாலும் வாழ விடலாம்லக்கா. இப்படி தான் போட்டு சாவடிக்காளே. இவளுக்கெல்லாம் ஒரு கேடு வர மாட்டேங்க. இப்படியே நல்லா தான் அலையுதா வீடு வீடா.
இப்படி உள்ள ஆளுகளுக்கு தான் இப்படியே காலம். இப்போல்லாம் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு அலையுதுக்கு தான் நல்ல ஆரோக்கியமாக தெரியுது பாரு. இதுக்கெல்லாம் ஒரு கேடு வருதா, ஒரு தலைவலி, கைவலி, கால்வலி கூட வர மாட்டேங்கி. பொய்யை சொல்லிக்கிட்டு அப்படியே அலைஞ்சிட்டு அடக்கு புழுவு முட்டை மாதிரி. சரி வாங்கக்கா போவோம். எவ்வளோ சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு. இவளை திட்டி அதை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க்கா. வாங்க நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். சரி வா ராணி.